அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனர் தேசிய தலைவர் ஹென்றியின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவை ஜெயம்லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சார்பாக ஆதரவற்றோர் இல்லத்தில் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனர் தேசிய தலைவர் ஹென்றியின் பிறந்த நாளை நாடு முழுவதும் ரியல் எஸ்டேட் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கோவையில் உள்ள ஜெயம்லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சார்பாக ஆதரவற்றோர் இல்லத்திற்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் உள்ள கிங்ஸ் கிட்ஸ் ஹோம் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஜெயம்லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் நிர்வாக இயக்குனர் கண்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஜெயம்லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஊழியர்கள், அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் மகளிர் அணியினர் சார்பாக பிறந்த நாள் கொண்டாடும் ஹென்ரிக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
ஹைரா கூட்டமைப்பின் மாவட்ட மகளிர் அணி சார்பாக திரு ஹென்றி சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஜெயம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் சார்பாக இன்று இந்த ஹோமுக்கு வந்து எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கு சிற்றுண்டி வழங்கியிருக்கோம் காலையில்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் ஹென்றி சார் அவர்களுக்கு ஜெயமன் ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஹென்றி சார் சார்பாக பைபிளில் சொல்லியிருக்க மாதிரி ஏழைகளுக்கு இறங்குபவன் கர்த்தருக்கு கடன் கொடுப்பான் அப்படிங்கிற வாசகத்துக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி 45-50 குழந்தைங்களுக்கு ஹென்றி சார் சார்பாக எங்கள் மூலியமாக சிற்றுண்டி வழங்கியிருக்கோம். இது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து இது மாதிரி பல பேர்த்துக்கு ஹென்றி சார் மூலியமாக ஹெல்ப் கிடைக்கணும் அப்படிங்கிறது கர்த்தர்கிட்ட வேண்டிக்கிறேன் நான். Thank you.